அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதி நம்ம பார்க்கக்கூடியது வந்து சிறுநீரகத்தில் கல் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து வராமல் தடுக்கிறதுக்கும் வந்தால் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுக்குள்ள ஆசனங்கள்லாம் வந்து நம்ம பார்த்துடலாம். இது எதனால் வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்மளோட சிறுநீரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டாக்ஸின்ஸ் வந்து அதுவே சேர்ந்துருக்கும். அதிகப்படியான கால்சியம், அதிகப்படியான நிறைய வந்து தாது பொருட்கள் எல்லாம் வந்து அதில் சேர்ந்து இருக்கிறதுனால அது அப்படியே வந்து உருண்டை மாதிரி சின்ன சின்ன கட்டிகள்லாம் வந்து வந்துடும். இப்போது ஃபஸ்ட்டு முதல் ஆசனம் வந்து காலில் நீட்டி dandasana வந்துடுங்க. எப்பயுமே வந்து ஒவ்வொரு ஆசனம்லாம் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தண்டாசனால உட்காந்துட்டு கைகள் நல்லா இப்படி வச்சுட்டு முதுகு தண்டு நல்லா நேராக வச்சுட்டு நல்லா ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்துட்டு வெளியே விடணும். இந்த மாதிரி ஒரு மூன்று முறை அந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆசனம் போனீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது முதல் ஆசனம் உத்தான பாதாசனா. அதுக்கு வந்து அப்படியே படுத்துடலாம். படுத்துட்டு ரெண்டு காலும் மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு ரெண்டு கால்களுமே வந்து இப்படி மேலே நம்ம தூக்க போகிறோம். முட்டி வந்து மடங்காமல் கால்கள் நல்லா இதாக இருக்கணும். நம்ம விரல்கள் வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். சப்போஸ் உங்களால் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வைக்க முடியல அப்படின்னா நீங்கள் இப்படி கை வச்சு இப்படி பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு இப்படி நல்லா நேராக ஆக்குற மாதிரி வச்சுக்கோங்க. முடிந்த அளவுக்கு முட்டிகள் மடங்காமல் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். இந்த நம்மளோட பாதங்கள் வந்து நம்ம மேல் நோக்கி பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ இப்படியே வச்சுட்டு உங்களுக்கு பேலன்ஸ் இருக்குதுன்னா நீங்கள் அப்படியே கைகள் வந்து கீழே வச்சுக்கலாம். இதிலே வந்து இருக்கலாம் சில வினாடிகள். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த உத்தான பாதாசனத்தை வந்து உங்களால் ரொம்ப நேரம் வந்து இந்த மாதிரி வைக்க முடியல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த செவுத்துல வந்து சுவரில் வந்து நீங்கள் வந்து கால்களை வந்து அப்படி மேலே நீட்டிக்கலாம். இப்போ எப்படி படுத்திருக்குமோ அதே மாதிரி படுத்துட்டு நல்லா செவருக்கிட்ட நல்லா உள்ளே போயிட்டு ரெண்டு காலுமே வந்து அந்த சுவர் மேலே வந்து வைக்க போகிறோம். அதாவது உங்களோட தொடைப்பகுதி, உங்களோட கால் எல்லாமே வந்து செவுரு மேலே இருக்கணும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் முதுகு தண்டை வந்து நேராக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் இருக்கலாம். மேக்ஸிமம் வந்து ஒரு இருபது இருபது நிமிஷம் கூட வந்து நீங்கள் எப்படியே இருக்கலாம். நீங்கள் நல்லா அதை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாதிரி வந்து பேலன்ஸ் இல்லாமல் பண்ணுறதா இருந்தால் ஒரு சில வினாடிகள் பண்ணிவிட்டு நிறைய முறை வந்து நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இதிலே வந்து அடுத்தது ஒன்று இருக்குது, அதை பார்ப்போம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பண்ணதை ஒரு தொண்ணூறு டிகிரிக்கு வந்து நம்ம மேலே தூக்கணும். இதிலே வந்து இப்போது ஒரு அறுபது டிகிரி அறுபது டிகிரிக்கு இல்லைன்னா நாற்பது டிகிரிக்கு வந்து வைக்க போகிறோம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது வந்து பவன முக்தாசனா ஆசனாக்கு போக போகிறோம். ஒவ்வொரு லெக்காக வந்து ஃபஸ்ட்டு பண்ணிக்கலாம். வலது காலை வந்து மடிச்சுக்கோங்க. கைகள் ரெண்டு கோத்தா மாதிரியே வச்சுட்டு இந்த காலை மடித்து அப்படியே வந்து நம்ம வயிற்று பகுதி கிட்ட வந்து நல்லா வந்து இப்படி அழுத்தம் கொடுக்க போகிறோம். இதிலே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் இடது காலை மடக்கிக்கோங்க. அதே மாதிரி வச்சு நல்லா உங்கள் மார்பு பகுதியும் வயிற்று பகுதியும் அழுந்துற மாதிரி இப்படி நல்லா இப்படி வச்சு அழுத்த போகிறோம். இன்னொரு கால் வந்து நல்லா நேராக தான் இருக்கணும், பார்த்துக்கோங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது ரெண்டு காலுமே வச்சு பண்ணிடலாம். ரெண்டு காலுமே மடக்கிட்டு இப்படி வந்து நீங்கள் பிடிச்சிக்கலாம். ரெண்டு கையும் இப்படி வந்து நீங்கள் இப்படி இப்படி வச்சு பிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா கோத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு கையும் வந்து இப்படி இப்படி வச்சு பிடிக்கலாம். எப்படி உங்களுக்கு வசதி இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கலாம். நான் கைகள் கோத்துட்டே பண்ணுறேன். இப்போ வந்து முடிஞ்சால் கழுத்து ப கழுத்து வலி பிரச்சனை எதுவும் இல்லைன்னா நீங்கள் வந்து தலையை தூக்கிட்டு வந்து உங்களோட நெற்றி பகுதியோ அல்லது வந்து உங்கள் தாடை பகுதியோ வந்து உங்கள் முட்டி மேலே இப்படி வந்து நீங்கள் வைக்கலாம். கழுத்து வலி இருக்கிறவங்க அப்படியே வந்து பண்ணிடலாம். இதில் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு அப்படியே வந்து மாற்று ஆசனம் வந்து நீங்கள் முன்னோக்கி வந்து குனிஞ்சிக்கலாம். நீங்கள் வந்து காலை வந்து இந்த மாதிரி சப்பளங்கால் போட்டுக்கலாம். அதாவது சுக்காசனால உட்காந்துட்டு அப்படியே முன்னோக்கி குனிஞ்சிடலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி இந்த உத்தான பாதாசனா, அதுக்கு அதுக்கு அதுக்கப்புறமேட்டு வந்து நம்ம பவன முக்தாசனா இதெல்லாம் வந்து நம்ம செஞ்சுட்டே வரணும். அதேமாதிரி நீங்கள் ரவுண்ட்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். உத்தான பாதாசனம் செய்யும் போது வந்து நீங்கள் சுவரில் வந்து நீங்கள் பண்ணலாம். இது வந்து தாராளமாக யார் வேணாலும் செய்யலாம். அதாவது நம்மளோட வயிற்று பகுதிக்கு வந்து நல்லாவே வந்து ரத்த ஓட்டம் போகணும். வயிற்று வயிற்று பகுதி நல்லாவே அழுத்தம் கொடுக்கணும். இந்த உத்தான பாதாசனம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இங்கே சுவரில் கால் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களோட கால்களுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ நிறைய பேருக்கு வந்து வெரிகோஸ் வெயின்ஸ் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்களே, கால் வலி வலி இருக்கிறவங்க, முட்டி வலி இருக்கிறவங்களுக்கு இது எல்லாமே வந்து இந்த பவன இந்த வந்து உத்தான பாதாசனா வந்து தாராளமாக செய்யலாம். நீங்கள் வந்து இருபது வினா இருபது நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வந்து அதில் இருக்கலாம். அப்படியே உட்காந்துட்டு நீங்கள் புக்கு படிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஃபோன் பார்க்கறதா இருந்தாலும் சரி, இல்லை எப்படி வேணாலும் வந்து நீங்கள் அந்த மாதிரி இருந்துக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்கள் உங்களோட முதுகுத்தண்டு நேராக இருக்கணும். அதுலேயுமே வந்து நீங்கள் தப்பாக வச்சுட்டீங்க, கரெக்டாக போயிட்டு உள்ளே செட் ஆகலை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா முதுகு வலி வந்துடும். அதாவது லோ பேக் பெயின் வந்து வந்துடும். அதுவும் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு ஆசனம் இப்போ எடுத்தோம்னா அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக கரெக்டாக வந்து அந்த அலைன்மெண்ட்டோடு நம்ம செஞ்சோம்னா எந்த வந்து சைடு எஃபெக்ட்ஸ் அந்த மாதிரி எதுவும் வராது. சைடு எஃபெக்ட்ஸ்னா என்ன சொல்கிறேன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஆசனமே சரியாக செய்யலைன்னா உங்களோட முதுகு வலி வரும்னு சொன்னேன் இல்லையா, அது மாதிரி வந்து வேறு எதாவது ஒரு கிராம்ஸோ இந்த மாதிரி ஏதாவது வந்துடும். நல்லா ஆசனங்கள்லாம் இப்போ கொஞ்சம் பார்த்து பத்திரமா செய்யலாம். அதே மாதிரி உணவு முறைகளுமே வந்து நிறையவே இருக்குது. நம்ம எடுத்துக்கிற நம்ம லைஃப் ஸ்டைல் மாறினதுனால வந்து ஒவ்வொரு டிஸார்டர்ஸாக வந்து நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இதுலேருந்து எப்படி வந்து நம்ம வந்து காப்பாற்றிக்கணுங்கிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த யோகாசனங்கள்லாம் வந்து எல்லாம் செஞ்சுட்டே வந்துட்டு கூடவே நம்ம டயட்டும் எடுத்துகிட்டு வந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.